ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து அப்டேட் மேலே அப்டேட் நேற்றுலேருந்து வந்துக்கிட்டே இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து ஒரு பதினோரு மணிக்கு வந்து ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்னு வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பதினோரு மணிக்கு வரப்போகிற அப்டேட் என்ன அப்படின்னு வந்து ஃபேன்ஸ் எல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அப்டேட் என்ன அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக பார்த்துக்குருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் இன் ஒன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலு ஆல் இன் ஒன்று இருக்குது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மாஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோட் படத்தோட டைரக்டர் வெங்கட் பிரபு சார் வந்து ட்விட்டரில் வந்து இப்போ இன்றைக்கி பதினோரு மணிக்கு வந்து ஒரு அப்டேட் இருக்கியா அப்படின்னு ஒரு ட்விட்டை வந்து போட்டு விட்டார். அந்த ட்விட்டை போட்டதுலேருந்து வெடிக்குது வெடிக்குது, தெரிக்குது தெரிக்குது, சோசியல் மீடியா தெரிக்குது, அந்த மாதிரி ஒரு ஃபயராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நேற்று அஞ்சு மணிலேருந்து அப்படி அந்த ஒரு ஃபயர் போய்கிட்டு இருக்க த டயத்தில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இன்னைக்கு காலையிலேருந்து ஃபேன்ஸ் எல்லாருமே ஓவர் ஹைப்பில் வந்து இருந்தாங்க. இந்த அப்டேட்டாக இருக்குமா, அந்த அப்டேட்டாக இருக்குமா, டீசர் அப்டேட்டாக இருக்குமா, ட்ரெய்லர் அப்டேட்டாக இருக்குமா, இல்லை ரிலீஸ் டேட்டாக இருக்குமா அப்படின்னு ஒரே கன்ஃபியூஸில் இருந்தாங்க. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா வெங்கட் பிரபு சார் வந்து ஒரு சப்பையான ஒரு அப்டேட் கொடுத்துட்டாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தேர்ட் சிங்கிள் வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து அஃபீஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்டுருந்தாங்க. அந்த வீடியோக்கான ஒரு ப்ரோமோ வீடியோ வந்து இன்றைக்கி ஏழு மணிக்கு வந்து ரிலீஸ் ஆகுதுங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ஏழு மணிக்கு வந்து அந்த ப்ரோமோ வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. தளபதியோட அந்த ப்ரோமோ வீடியோக்காக ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ப்ரோமோ வீடியோ வந்து இன்றைக்கி வந்து ஏழு மணிக்கு ரிலீஸ் ஆகுதா, அதே இது நாளைக்கு அந்த சிங்கிள் தேர்ட் சிங்கிள் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகுது. நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம் ஆறு மணிக்கு வந்து ஈவினிங் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க நாளைக்கு. தெரிக்குது தெரிக்குது, சோசியல் மீடியா தெரிக்குது, நாளைக்கு இருக்குது சம்பவம் சம்பவம், அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நாளைக்கு வந்து இருக்குன்னே சொல்லலாம். அது அதுக்கப்புறம் நம்ம வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், இந்த ஒரு சாங் அப்படின்றது வந்து ஒரு ரொமான்டிக்கான ஒரு லவ் சாங் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கு ஏற்றாப்புலேயே ஒரு பிக்கு ரிலீஸ் பண்ணி அதுக்கான டேட்டு டைம் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து ப்ரோமோ ரிலீஸ் ஆகுதுங்க. அந்த ப்ரோமோலேயே தெரிஞ்சு போயிடும் அந்த மாதிரியா இந்த மாதிரியா சம்பவமா கும்பவமா அப்படின்னு. அந்த வீடியோ வந்து வரட்டும், ப்ரோமோ வீடியோ வந்து வரட்டும், பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கோட் படத்துக்காக யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெய்லர் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து வெங்கட் பிரபு சார் வந்து சொல்லியிருந்தார். அது வந்து விரைவில் வர அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ட்ரெய்லர் வந்து ட்ரெய்லரோட ப்ராசஸ் is going on அப்படின்னு வந்து ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. கடைசியில் அந்த பதினோரு மணிக்கு வந்த அப்டேட் என்ன அப்படின்னா இதுதான். அதாவது ப்ரோமோ வீடியோ வந்து ஏழு மணிக்கும் நாளைக்கு ஆறு மணிக்கு அந்த ஒரு சாங் வந்து வருது. இந்த ரொமான்டிக்காக செய்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. தளபதி அண்ணா வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரொமான்டிக்காக கண்ணுலேயே செஞ்சு விட்டு போயிடுவார். அதே மாதிரி நம்மையும் செய்கையை வந்து தரமாக செய்கிறோம், வேறு லெவலில் வந்து நொறுக்குறோம் அந்த ஒரு சாங்கை, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம all in one சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.